பாட்டி, இந்த காலத்து இளைஞர்கள் வந்து எந்த வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பாங்க?
இருபத்தஞ்சி வயசில் பண்ணால் வயசு நல்லா இருப்பாங்க.
ம்.
பெண்கள்லாம் இருபது வயசுக்கு மேலே பண்ணால் தான் ஒரு தேர்ச்சிக்கு வர முடியும்.
ம். சரி.
விவரம் புரியறதுக்காக இருபது வயசுக்கு மேலே இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும் வாழ்க்கை.
விவரம் புரியறதுக்காக சரி, இப்ப கல்யாணம் பண்ணணும்னா அவங்களுக்கு என்னென்ன வசதி தேவைப்படுது? இல்ல இந்த மாதிரி வசதி தான் இருந்தா கல்யாணம் பண்ணணும், இல்ல இதனா இருந்தா கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது சொல்ல வரீங்களா?
இப்போ சொல்ல வர்றது என்னன்னா, எல்லாம் கவர்மெண்ட்டு மாப்பிள்ளை தான் வேணுங்குது, படித்த மாப்பிள்ளை தான் வேணுங்கிறாங்க.
அப்படி படிக்காம இருக்காங்களா அவங்களுக்குன்னா?
அவங்களுக்கெல்லாம் தான் கல்யாணம். அதனால இப்போ கல்யாணம் பண்ண முடியாமையே இருக்குங்க பிள்ளைங்க. எங்கள் ஊர்கள்லயே இருக்கு. என்னன்னா படிக்கலைங்குதுவோ, பன்னெண்டாவது படித்ததே பத்துலங்குதுவோ.
ம் அப்படி சொல்றாங்க.
காலகட்டம்.
ம் இப்போ ஏதாவது வசதினா இருந்தா தான் கல்யாணம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, அப்படி எல்லாம் இல்லை. ம ம- மக்கள் இப்போ வந்து பல திசையிலையும் இருக்கு.
ம்.
நினச்சபடி போயிட்டும் இருக்குங்க.
ம்.
வசதி வாய்ப்பை பார்த்தும் போகிறதில்ல.
ம்.
ஏமாறுற மக்களும் இருக்கு.
சரி, இப்போ இருபத்தி இருபத்தி நாலு வயசுலயும் இருபது வயசுலயும் கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் பண்ணால் கஷ்டம் தான் படணும்.
கஷ்டப்படணும். சரிங்க. இந்த கால இளைஞர்கள் வந்து எந்த வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பாங்க?
இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பாங்க.
ம், பெண்கள் வந்து
பெண்களுக்கு இருபத்தி ஒரு வயசு வந்தா போதும்.
ம் சரி. இப்ப கல்யாணம் பண்ணணும்னா என்ன வசதி வேணும், இல்ல என்ன தகுதி வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுனா
வீடு நல்லா இருக்கணும், ரிட்டர்ன் பாத்ரூம் இருக்கணும், அவங்க கஷ்டப்படாத அளவுக்கு போருமான அளவுக்கு அந்த பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா அவங்க கொஞ்சம் பொண்ணு வீட்டுல உள்ளவங்க ஒத்துப்பாங்க.
ம். ம், என்னன்னா இருந்தா கல்யாணம் பண்ணலாம்.
உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அப்படி இருக்கும்போது தான் நல்ல பெண்களாக கிடைக்கும், நல்ல முறையில் கல்யாணமும் நடக்கும்.
அண்ணா, இந்த காலத்து இளைஞர்கள் வந்து எந்த வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பாங்க?
இப்போ வந்துட்டு படிக்க வேண்டிய நேரத்தில் படிச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நல்ல வேலை, படிக்கிற நேரத்தில் நல்லா எந்த சிந்தனையும் சிதறாமல் படிச்சுட்டு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே க நல்ல வேலையை தேடிக்கிட்டு கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும் வாழ்க்கை.
ம். ம். ம்.
அவங்க உட்கார நேரத்தில் இப்போ வந்து இருபத்தஞ்சி வயசு மேலே செட்டில் ஆகிட்டு பிள்ளைங்க சம்பாதிக்கிற நேரத்தில் அவங்க உட்காந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இருந்துன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் பண்ணலாம்.
இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் சரி, நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனது அப்பதான் கல்யாணம் பண்ணணுமா இல்ல எந்த ஒரு சூழ்நிலை ம்.
ஆமாம் ஆமாம். நல்லா படிச்சுட்டு படிக்க வேண்டிய நேரத்தில் நல்லா படிச்சுட்டு எந்த இது எந்த சிதறலும் இல்லாமல் படிச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணால் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம், சரி.
சரி.
அண்ணா, இந்த காலத்துல இளைஞர்கள் வந்து எந்த வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்?
ம், இந்த காலத்தில் வந்து சொல்லணும்னு வச்சுங்களேன், இப்போ இதுக்கு முந்தி உள்ளவங்க வந்து எப்படின்னா அந்த காலத்தில் நல்லா சாப்பாடு முறை இருந்துச்சு. அதனால் அவங்களுடைய ஆரோக்கியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசு எண்பது வயசு மட்டும் வாழ்ந்தாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து சாப்பாடு முறையும் சரி கிடையாது.
சரி.
அதேமாரி வந்து ஆரோக்கியத்துலேயும் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், ஒரு முப்பத்தஞ்சு வயசில் ஆரம்பித்தாலே பார்த்தீங்கன்னா சுகரு ப்ரெஷரு அது இது எல்லாமே வந்துடுது. அப்படிங்கிறப்ப என்னை பொறுத்தளவுக்கு இப்போக்கி எப்படின்னா ஒரு இருபத்தி நாலு வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டா வச்சுக்கலாம், அடுத்த ஜெனரேஷனுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி.
ஒன்று. இன்னொன்று என்னன்னா இன்றைக்கி உள்ள ப பழக்கங்கள்ட்ட வந்து பசங்கள்ட்ட வந்து நிறைய கெட்ட பழக்கங்கள் அதிகமாக இருக்குது. அதுதான் மிகப்பெரிய இது.
ம்.
ஓகேங்களா? அன்னைக்கு வந்து அவங்கவுங்களும் வந்து ஒரு இது வெத்தலை பாக்கு போடணுன்னா கூட யோசனை பண்ணுவாங்க. பக்கத்தில் யார் இருப்பாங்க, எதித்தாப்புல யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு போடுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தான் நம்மளை வந்து இன்றைக்கி சீர்குலைய வைக்குது.
ம் சரி.
அவ்வளோதான்ப்பா.
இப்போ உள்ள பசங்களை வந்து கல்யாணம் பண்ணணும்னா அவங்களுக்கு என்னென்ன தகுதி வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த தகுதினா இருந்தா கல்யாணம் பண்ணுங்க.
இப்போதைக்கு அதாவது பணம் காசுங்கிறது வந்து எப்போனா சம்பாதிச்சிடலாம். வயசை விட்டா திரும்பி வந்து கிடைக்காது.
ம்.
இந்த கால இளைஞர்கள் வந்து எந்த வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பாங்க?
இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டில் கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பாங்க.
ம், பெண்கள்னா
பெண்கள்னா வந்து ஒரு இருபது வயசு, ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பாங்க.
ம் சரி.
ம்.
இப்ப கல்யாணம் பண்ணணும்னா அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது?
ம்.
இதெல்லாம் இருந்தா கொஞ்சம் லைஃப்ல நல்லா இருக்கும்.
கல்யாணம் பண்ணால் இப்போ பொருளாதாரம் தேவை, அடிப்படை தேவை, அது மெயினாக முக்கியம்.
ம். ம்.
அப்படி சொல்லும்போது விவசாயிங்களுக்கு வந்து அந்த கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது.
ம்.
க கல்யாணம் பண்ணி பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் அரசாங்கம் எதனா உதவி செஞ்சதுன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
ம்.
அது கொஞ்சம் உதவியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ம்.
ம் சரி.
ஏழைங்க கஷ்டப்படுற ஏழைங்களுக்கு கவர்மெண்ட் நல்லா உதவி செஞ்சதுன்னா நல்லாயிருக்கும்.
கவர்மெண்ட் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
நல்லாயிருக்கும். ஆமாம்.
சரி.
ஏன்னா இப்போதைக்கு விலை வந்து தங்கத்தினுடைய விலை இன்றைக்கி வந்து நாற்பதாயிரம் நாற்பத்தி எட்டாயிரம் கிட்ட போயிட்டு, அப்படிங்கும்போது ஒரு சராசரியான ஒரு ஏழை வந்து கஷ்டப்படுறவங்க வந்து எப்படி பொண்ணுங்களை கட்டி கொடுக்க முடியும்?
ம். ஆமா கொடு. ம்.
நான் ஒரு ஜாதி அடிப்படையில் சொல்கிறேன். இந்த எஸ்சிங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக உதவி செஞ்சாக்கா நல்லா இருப்பாங்க.
ம்.
நானும் எஸ்சி தான், இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
எனக்கு இந்த ஜாதி மதங்கள்லாம் பிடிக்காது. எல்லாரும் சராசரியாக இன்னும் சராசரியாக நினைக்கணும்.
சாதாரண மக்களுக்கு இன்னும் கவர்மெண்ட் நல்லா உதவி செய்யணுங்கிறீங்க.
ஆ எல்லாருமே வந்து ஒரு அன்பால் வாழணும், அன்பால் நினைக்கணும். இது எல்லாரும் பொதுவாக சொல்கிறது தான். நானும் அதே மாரி அன்பாக பொதுவாக சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம். சரி.
இந்த ஜாதி அடிப்படை இல்லாமல் போனதுனால நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் பெண்களும் நல்லா வாழ்வாங்க, ஆண்களும் நல்லா வாழ்வாங்க.
சரிங்க. நாம மக்கள்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒண்ணு உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, லைஃப்ல நான் செட்டில் ஆயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா உங்களால லைஃப்ல செட்டில் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி நீங்க நினைச்சீங்கன்னா பண்ணுங்க. ஆனா அப்படி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா உங்களுக்கு எப்ப கல்யாணம் பண்ண தோணுதோ அப்போ நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுல கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைஃப்ல குறிப்பிட்ட வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் கொஞ்சம் வாழ்க்கை நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க லைஃப்ல செட்டில் ஆயிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களோட வயசு அதிகமா போய்கிட்டே இருக்கும். அப்போ உங்களோட லைஃப்ல கொஞ்சம் பாதி ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க இழக்க செய்வீங்க. அதனால நம்ம கல்யாணம் பண்ணிட்டு கூட லைஃப்ல செட்டில் ஆகணும்னு இருக்காங்க. அதாவது எப்படி சொல்றேன்னா, கல்யாணம் ஆன பிறகும் லைஃப்ல செட்டில் ஆனவங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. லைஃப்ல கல்யாணங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் கொஞ்சம் யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்க. அதே போல சின்ன வயசுலயும் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. அதாவது படிக்கும் போதே காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு, படி ப- படிக்காமலேயே காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு, இல்லை ஒரு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சின்ன வயசுலயே கஷ்டப்படாதீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எப்போ ஒரு மெச்சூரிட்டியான வயசு வரும்னா இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் ஆண்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். பெண்களுக்கும் ஒரு இருபத்தி மூணு வயசுல ஒரு இருபத்தி நாலு வயசுல தான் வாழ்க்கையை பத்தி புரிய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க சின்னதா ஒரு காதல் திருமணமோ இல்ல ஒரு நட்பு ரீதியா ஒரு சிம்பிளான கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லைஃப்ல நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
முடிஞ்ச அளவுக்கு அப்பா அம்மா சம்மதத்தோட கல்யாணம் பண்ண ஆசைப்படுங்க. அதே மீறி அப்பா அம்மா உங்களை எதிர்த்தாங்கன்னா அப்ப நீங்க உங்களுடைய முடிவை நீங்க சூஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கொஞ்சம் கேட்டுக்கிட்டு நீங்க கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும். அது இல்லாம உங்களுடைய திருமணத்துக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செய்யுங்க. ஆனா அந்த முடிவு சரியான முடிவா இருக்கணும். ஏன்னா நாம நம்ம பெற்றோர்களை எதிர்த்து நம்ம ஒரு போராட்டம் செய்ய போறோம். அதனால அவங்க சொல்றதை விட நம்மளுடைய போராட்டம் சரியா இருக்கான்னு யோசிச்சுட்டு அப்படி ஒரு முடிவை நீங்க எடுங்க. காதல் முக்கியம்தான் மனிதனுக்கு. ஆனா அது சரியா இருக்கா தப்பா இருக்கா, ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய லைஃப்ல ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அது உங்களுடைய கையில தான் இருக்கு, உங்க ரெண்டு பேர் கையில தான் இருக்கு. அதனாலதான் நாங்க இதை நாங்க உங்களுக்கு சொல்றோம். காதல் திருமணம் பண்ணுங்க. அதுக்கும் ஒரு வயசு இருக்கு. அந்த வயசு போனதுக்கு அப்புறம் லைஃப், இந்த உலகம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.